முதல் வாசகம். கொல்லிவாய் பாம்பை பார்க்கிற ஒவ்வொருவனும் பிழைப்பான். எண்ணிக்கை நூலிலிருந்து வாசகம், அதிகாரம் 21, இறைமுத்துக்கள் 4 முதல் 9 முடிய. அந்நாட்களில் ஏதோம் நாட்டை சுற்றி போகும்படி போர் என்ற மலையிலிருந்து இஸ்ரேல் மக்கள் செங்கடல் சாலை வழியாக பயணப்பட்டனர். அவ்வழியை முன்னிட்டு மக்கள் பொறுமை இழந்தனர். மக்கள் கடவுளுக்கும் மோசேக்கும் எதிராக பேசினர். இந்த பாலை நிலத்தில் மாளும்படி எங்களை எகிப்திலிருந்து கொண்டு வந்ததேன்? இங்கு உணவும் இல்லை, தண்ணீரும் இல்லை. அற்பமான இந்த உணவு எங்களுக்கு வெறுத்து போய்விட்டது என்றனர். உடனே ஆண்டவர் கொல்லிவாய் பாம்புகளை மக்களிடையே அனுப்பினார். அவை கடிக்கவே இஸ்ரேல் மக்களில் பலர் மாண்டனர். அப்போது மக்கள் மோசேயிடம் வந்து, நாங்கள் பாவம் செய்துள்ளோம், நாங்கள் ஆண்டவருக்கும் உமக்கும் எதிராக பேசியுள்ளோம். அவர் இந்த பாம்புகளை அகற்றிவிடும்படி நீர் ஆண்டவரிடம் வேண்டிக் கொள்ளும் என்றனர். அவ்வாறே மோசே மக்களுக்காக மன்றாடினார். அப்போது ஆண்டவர் மோசேயிடம், கொல்லிவாய் பாம்பொன்றை செய்து அதை ஒரு கம்பத்தில் பொருத்து, கடிக்கப்பட்டோரில் இதை பார்க்கிற ஒவ்வொருவனும் பிழைப்பான் என்றார். அவ்வாறே மோசே ஒரு வெண்கல பாம்பை செய்து அதை ஒரு கம்பத்தில் பொருத்தினார். பாம்பு கடித்த எந்த ஒரு மனிதனும் இந்த வெண்கல பாம்பை பார்த்து உயிர் பிழைப்பான். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவனுக்கு நன்றி. இரண்டாம் வாசகம். இயேசு தம்மையே தாழ்த்தி கொண்டார். எனவே கடவுளும் அவரை மிகவே உயர்த்தினார். திருத்தூதர் பவுல் பிலிப்பியருக்கு எழுதிய திருமுகத்திலிருந்து வாசகம், அதிகாரம் 2, இறைமுத்துக்கள் 6 முதல் 11 முடிய.
சகோதர சகோதரிகளே, கடவுள் வடிவில் விளங்கிய இயேசு கடவுளுக்கு இணையாயிருக்கும் நிலையை வலிந்து பற்றி கொண்டிருக்க வேண்டியதொன்றாக கருதவில்லை. ஆனால் தம்மையே வெறுமையாக்கி அடிமையின் வடிவை ஏற்று மனிதருக்கு ஒப்பானார். மனித உறவில் தோன்றி சாவை ஏற்கும் அளவுக்கு, அதுவும் சிலுவை சாவையே ஏற்கும் அளவிற்கு கீழ்ப்படிந்து தம்மையே தாழ்த்தி கொண்டார். எனவே கடவுளும் அவரை மிகவே உயர்த்தி எப்பெயருக்கும் மேலான பெயரை அவருக்கு அருளினார். ஆகவே இயேசுவின் பெயருக்கு விண்ணவர், மன்னவர், கீழுலகோர் அனைவரும் மண்டியிடுவர். தந்தையாம் கடவுளின் மாட்சிக்காக இயேசு கிறிஸ்து ஆண்டவர் என எல்லா நாவுமே அறிக்கையிடும். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவனுக்கு நன்றி. மானிட மகன் உயர்த்தப்பட வேண்டும். யோவான் எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். அதிகாரம் 3, இறை வார்த்தைகள் 13 தொடங்கி 17 முடிய. அக்காலத்தில் இயேசு நிக்கதேமிடம் கூறியது: விண்ணகத்திலிருந்து இறங்கி வந்துள்ள மானிட மகனை தவிர வேறெவரும் விண்ணகத்திற்கு ஏறி சென்றதில்லை. பாலை நிலத்தில் மோசேயால் பாம்பு உயர்த்தப்பட்டது போல மானிட மகனும் உயர்த்தப்பட வேண்டும். அப்போது அவரிடம் நம்பிக்கை கொள்ளும் அனைவரும் நிலை வாழ்வு பெறுவர். தம் ஒரே மகன் மீது நம்பிக்கை கொள்ளும் எவரும் அழியாமல் நிலை வாழ்வு பெறும் பொருட்டு அந்த மகனையே அளிக்கும் அளவுக்கு கடவுள் உலகின் மேல் அன்பு கூர்ந்தார். உலகத்திற்கு தண்டனை தீர்ப்பளிக்க அல்ல, தம் மகன் வழியாக அதை மீட்கவே கடவுள் அவரை உலகிற்கு அனுப்பினார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. இயேசுவில் அன்பு மிகுந்தவர்களே, இன்றைய நாளில் தாயாம் திரு அவை சிலுவையின் மாட்சி பெருவிழாவினை கொண்டாடுகின்றது. ஆண்டவர் இயேசு சிலுவையில் உயர்த்தப்பட்டு நமக்காக பாடுகள் பட்டு இறந்து அடக்கம் செய்யப்பட்டு மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்து நாம் எல்லோருக்கும் மீட்பை வழங்கி இருக்கிறார். நமக்கெல்லாம் சிலுவைனாலே பயம். பல நேரங்களில் நம்ம வீடுகளில் கூட சிலுவையை வைக்கிறது இல்லை. ஏன்னா சிலுவை இருந்ததுன்னா நம்ம வீட்டில் அதிக அதிகமாக துன்பம் வரும், கஷ்டங்கள் வரும், நோய்வாய்கள் வரும், நோக்காடுகள் வரும் அப்படிங்கிற பயத்தோடு நாமெல்லாம் இருக்கிறோம்.
அன்புக்குரியவர்களே, ஒன்றை மட்டும் மறந்து விடாதீர்கள். சிலுவையின் வழியாகத்தான் ஆண்டவர் இயேசு சிகரம் ஏறி இருக்கிறார். சிலுவை இல்லையேல் நம்முடைய வாழ்வில் ஏற்றம் இல்லை என்பதற்கு ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மிகச்சிறந்த உதாரணம். காரணம் என்னவெனில், துன்பங்களை கண்டு பயந்து ஓடி போயிருந்த நம்ம எல்லாருக்கும் துன்பங்கள் தான் நமக்கு வாழ்வினுடைய இலக்குகளை எட்டி பிடிப்பதற்கான வழிகள் என்பதை ஆண்டவர் இயேசு நமக்கு கற்றுத்தருகிறார். அது மட்டுமல்ல அன்புக்குரியவர்களே, ஒவ்வொரு முறை நாம் கஷ்டப்படுகிற பொழுது, துன்பப்படுகிற பொழுது, வேதனை வருகிற பொழுது அந்த கடவுள் தூரம் என்று பார்க்கிற கடவுள் அல்ல, மாறாக நம்மோடு இணைந்து அந்த பாடுகளில், துன்பத்தில், வேதனைகளில் பங்கெடுக்கிற ஒரு கடவுள். அதனால்தான் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவும் பாடுகளை ஏற்றிருக்கிறார், சிலுவையை ஏற்றிருக்கிறார். இந்த சிலுவை மாட்சி நிறைந்த ஒரு சிலுவை, பாவங்களை போக்கிய சிலுவை, எல்லோரையும் அரவணைத்த சிலுவை. இது அன்பின் அடையாளம், இது தியாகத்தின் அடையாளம். ஆகவே இந்த நாளில் நாம் உணர்ந்து பார்ப்போம், சிலுவையின் மீது நாம் கொண்டிருக்கிற பற்று எங்கனம் இருக்கிறது? சிலுவையின் மீது நமக்கு நம்பிக்கை இருக்கிறதா? அல்லது வெறுமனே ஆலயங்களை பார்க்கிற பொழுதும் பேருந்துகளிலோ அல்லது வாகனங்களிலோ போகிற பொழுது ஆலயத்தை பார்க்கிற பொழுது சிலுவையை அடையாளமிட்டு போகிறோம். ஆனால் அந்த சிலுவை மட்டில் நாம் கொண்டிருக்கிற பார்வை என்ன என்று இந்த நாளிலே சிந்தித்து பார்ப்போம். ஆண்டவர் இயேசு நம்மோடு இருக்கிறார் என்பதற்கு சிலுவை மிகச்சிறந்த அடையாளம். இதை உணர்ந்தவர்களாக கஷ்டப்படுகிற பொழுது கடவுள் என்னோடு இருக்கிறார் என்கிற உணர்வை நாம் பெற்றுக்கொள்வோம். அதே போல மற்றவர்கள் கஷ்டப்படுகிற பொழுது, துன்பப்படுகிற பொழுது அவர்களுக்கு கரம் கொடுத்து உதவுவோம். அதுவே சிலுவை மாட்சியின் விழா நமக்கு சொல்லுகிற பாடமாக எடுத்துக்கொள்வோம். மன்றாடுவோமாக. எங்களை படைத்து பராமரித்து வருகிற பரம்பொருளே இறைவா, இந்த நாளில் திருச்சிலுவை மாட்சியின் விழாவினை கொண்டாடுகின்ற வேளையில் ஆண்டவரே, இந்த சிலுவை எங்களது மீட்பின் அடையாளமாக, அன்பின் அடையாளமாக, தியாகத்தின் அடையாளமாக அமைந்தது. அதோடு இந்த சிலுவையின் வழியாகத்தான் ஆண்டவர் இயேசு சிகரம் அடைந்திருக்கிறார், ஏற்றமடைந்திருக்கிறார் என்று நாங்கள் மனப்பூர்வமாக நம்புகிறோம். எங்கள் வாழ்வில் நாங்கள் எதிர்கொள்கிற துன்பங்களையும் துயரங்களையும் மனதார ஏற்றுக்கொண்டு தியாக மனநிலையில் அதில் பங்கெடுக்க தேவையான ஆசிரை எங்களுக்கு வழங்கி அருளும். யாரெல்லாம் கஷ்டப்படுகிறார்களோ அவர்களுக்கு நாங்கள் உதவிகரமாக இருக்க எங்களை பக்குவப்படுத்தி பண்படுத்தி அருளும். எங்கள் ஆண்டவரும் திருமகனுமாகிய இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம். ஆமென். Happy Feast of Holy Cross. இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும்.